யாரு பெல் அடிச்சது டேங்க் ஃபுல் அடிச்சு யாரோ புண்ணியமாக பெல் அடிச்சிட்டு போயிருக்கான் வா ஆய்ம்பெருங்கந்தங்களால் வந்தா ஆள வந்தால் பேசுறது ஏதாவது காதுல விழுகுதா எட்டு பொண்ணு பார்த்து ஒண்ணும் சரியில்லைங்கிறான் ஏன் இந்த வயசான காலத்துல இப்படி அலக்கழிக்கிற இப்ப என்னமா உனக்கு பிரச்சனை ஏமா இப்படி புலம்புற கல்யாணம் கல்யாணம் தானே தாராளமா பண்ணிக்கம்மா செருப்பால் அடிப்பேன் யார கேலி பண்றதுன்னு ஒரு வியவஸ்தை இல்ல அம்மா நீ நானுமா கிருஷ்ணா உசேல வந்தா ஒரு பொண்ணோட போட்டோ காட்டினா பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்காடா வழக்கமா எல்லா பொண்ணையும் நீ தட்டி மாதிரி இதை தட்டி கழிக்க முடியாது ஏனா பேர் பொறுத்து அவ்வளவு நல்லா இருக்கு பொண்ணு பேரு மீரா மீரா ஜிரானுகிட்ட இருக்க சாப்பாட்டு கோவத்தை

நம்ம ஹீரோ கிறிஸ்டாவுக்கு பாலி சினைதே இவன் சோம்பேறின்னு தெரிஞ்சும் வேலை கேச்சிருக்கே லோனு கேட்குறதே இவன் வேலை ச குட் ஏ தூசி இந்த இடம் தூசியாக தான் இருக்கும் சாரி சார் தூசி இல்லாத இடம் பார்த்து ஏதாவது ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போ ஃபிகர் கிடையாது காமிச்சிட்டு வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டேன் சார் கெட் அவுட் இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார் சாரி சார் கெட் அவுட் சார் அப்படி இல்லை டென்ஷனாக இருக்கா நம்ம லேட்டா வந்து தெரிஞ்சது ரிவிட் அடிப்பான் அவனுக்கு தெரியத்துக்கு முன்னாடி ஒரு ஆட்டோனு சப்போர்ட் வந்துரும் மாப்பிள்ள போன் அடிக்குது ஹலோ கிருஷ்ணா இல்ல மாப்பிள்ள பிஸியா இருக்கான் என்ன விஷயம் ஈவினிங் பார்ட்டி இருக்கு கிருஷ்ணாட்ட சொல்லிரு சொல்லிடுறேன் வந்துடுறோம் பார்ட்டி எங்க

இந்த சரக்கு வெயிட் பண்ணு அந்த சரக்கு வெயிட் பண்ணுமா அப்படியா அப்படியா இந்த கோமல் சித்தங்க கேது கிருஷ்ணா வந்துட்டாயா இன்னைக்கு என்ன பச்சை கதற டேய் வெயிட் பண்ணு எல்லாத்தையும் எடுத்து வெயிட் பண்ணுங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பா ஏவே எது பேசுறே எனக்கனடா நான் தன்னம்பிக்கை உள்ளவன் கண்டிப்பா ஜெயிப்பேன் ஏ வென்று தள்ளற குடிக்க வந்த இடத்துலயும் கொடச்சல் நான் தான் வரேன்னு சொன்னேல அப்புறம் ஏன் சும்மா ஃபோன் பண்றீங்க மாப்ள வயசுக்கு அந்த பொண்ணையும் வாங்கி வச்ச சரக்கையும் காக்க வைக்கக்கூடாது

நாளைக்கு என்ன விளையாட போறான்டா பாப்ப ஹார்டு ஒர்க்க எந்த ஒரு எஃபர்ட் நான் சொல்ற மாதிரி நீக்கேன் விவேகானந்தர் மாதிரி நினைச்ச சார் முடியல சார் முட்டி வலிக்குது சார் முதல்ல முட்டி வலிக்குதா செய்யு அந்தக்கப்புறம் ஒரு சுகம் கிடைக்கும் பாரு ஏவல நாலா பாம்ப பாதரன எந்த கூத்துல எந்த பாம்பு அர்பாயமே உள்ள அந்த சதை வெல்ல இந்த கேட்க முடியல ஆலா அப்பா எந்த ஹாஸ்பிடல்ல

அவன் இருக்கானே நான் போய் பார்த்துட்டு வரேன் சானா இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா சானா அவனுக்கு இருப்பது எட்டாம் அறிவு சாப்டியாடா एक नमण சிறுமா அம்மா மாப்பிள்ள கல்யாணத்துக்கு சமதிச்சான் நம்ம ஏன்டா சமதிச்சே என்னமா இப்ப உடம்புக்கு எப்படி இருக்கு மகனுக்கு கல்யாணம் பண்ணுங்க எல்லாம் சரியாயிரும் பல்ஸ் நல்லா இருக்கு சரிங்க சார் அவங்க விருப்பத்தை நிறைவேற்றுங்க பேசுறேன் குதூகலமா உரம் தட்ட மாத்திக்கிறோம் என்னது மாப்பிளைக்கு பொண்ணை பிடிக்குமாவா அதெல்லாம் பிடிக்கும் நான் கிழிச்ச கொண்ட தாண்ட மாட்டான்ல ஓகே ஓகே அப்புறம் நிச்சயதாரத்தை பங்கசால்லாம் சந்திப்போம்

முன்னா எல்லாருக்கும் மனசு நம்ம ஈரோக்கு என்னுடைய பரவாயில்ல போன தடவை வந்தவர் தலை அஜித் மாதிரி இருந்தார். அவரை விட்டுட்டு இவரை போய் செலக்ட் பண்ணிருக்கேன் இவர் யாரு எப்படி பட்டு வரன்னு தெரியுமா ம்ம் பீஸ் दट யுவர் ரிலேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க என்ன யோசிக்கிற இவருக்கு யாரும் இல்ல இவர் ஒரு அநாதை மேடம்

இப்போ புரியுதா மீரா ரெடி வாம்மா. சீக்கிரம் வாம்மா பா, வந்துட்டேன் பாபா